சென்னை உயர்நீதிமன்றத்தின் மதுரை கிளையுடைய நீதியரசராக இருக்கக்கூடிய GR Swaminathan vs வழக்கறிஞர் வாஞ்சிநாதன், இவங்க ரெண்டு பேருக்கு மத்தியில வந்து ஒரு சச்சரவு வெடிச்சிருக்கு. ஸோ ஏன் வந்து GR Swaminathan அவர்களை இவங்க டார்கெட் பண்றாங்க? ஏன் லெப்டிஸ்ட் மீடியா எல்லாம் வந்து ஜிஆர் சுவாமிநாதனை நோக்கி இந்த இஷ்யூவை வைக்கிறாங்க? அவர் மேல என்ன மாதிரியான அலிகேஷன் வைக்கிறாங்க? அந்த கேஸ் என்ன அப்படிங்கிறத டீட்டெயில்டா இந்த வீடியோல பார்த்துலாம். வணக்கம், நான் லோகேஸ்வரி. நீதியரசர் GR Swaminathan அவர்கள் வந்து தொடர்ந்து மத ரீதியா செயல்படுறாரு, ஒரு சார்பா செயல்படுறாரு, ஜாதிய ரீதியா செயல்படுறாரு, தன்னை ஒரு பிராமணர் அப்படின்னு வெளிக்காட்டிக்கிறாரு அப்படின்னு சொல்லி அவர் மேல ஒரு கம்ப்ளைண்ட், அவர் எடுக்கக்கூடிய எல்லா கேஸ்லயுமே வந்து ஒரு பாரபட்சத்தோட நடந்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு கம்ப்ளைண்ட்டை வந்து வாஞ்சிநாதன் அவர்கள் வந்து உச்சநீதிமன்றத்தோட தலைமை நீதிபதிக்கு அனுப்பி வச்சிருக்காரு. அது ஆல்ரெடி நிறைய சேனல்ஸ்லயுமே அவர் பேசுறாரு. ஸோ எதுக்காக GR Swaminathan அவர்களை டார்கெட் பண்றாங்க? ஏன்னா அவரு பல கேஸ்ல வந்து ஒருதலை பட்சமா இருக்காரு, ஜாதிய மத ரீதிய விஷயங்கள்ல பண்றாரு. குறிப்பா வந்து மதுரை மாநாட்டை வந்து ஹைலைட் பண்ணி சொல்றாங்க, அதுக்கு பெர்மிஷன் கொடுத்ததையும் சொல்றாரு. அது மட்டும் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா இந்த பிராமணர் அல்லாதவர்கள் வந்து அர்ச்சகர் ஆகிற விஷயத்துல இவங்க அர்ச்சகர் ஆகலாமா, இந்த மாதிரியான கேள்விகள்லாம் கேட்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து வாஞ்சிநாதன் அவர்கள் வந்து GR Swaminathan அவர்கள் மேல குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. ஸோ இதுக்கு வந்து நீதியரசர் வந்து ரியாக்ட் பண்றாங்க, அவர்கிட்ட வந்து இந்த கேள்வியை எழுப்புறாங்க. அதோடைய விசாரணை இன்னைக்கு வருது. பட் அந்த வந்து இன்னைக்கு என்ன நடந்திருக்கு அப்படின்னா, அவரே அந்த கேஸை வந்து ஆஜராக முடியாது, தார்மீகமா வந்து அவங்க அந்த கேஸை எடுக்கக்கூடாது, அந்த நீதிபதி அந்த கேஸ்ல பண்ணக்கூடாதுன்றதுனால இந்த வழக்கை வந்து உயர்நீதிமன்றத்துக்கு மாத்திருக்காங்க. ஸோ ஏன் GR Swaminathan அவர்களை டார்கெட் பண்றாங்க? நீதியரசர் மற்ற நீதியரசர்களும் வந்து வாஞ்சிநாதன் அவர்களுக்கு ஆதரவா நிக்கிறாங்க. ஆஹ் ஏன் வந்து இவருக்கான ஆர்ப்பாட்டங்கள்லாம் நடந்துச்சு, ஏன் வந்து அவரை டார்கெட் பண்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த நீதியரசர் GR Swaminathan பத்தி நிறைய கேள்விப்பட்டிருக்கோம், நிறைய விஷயங்கள் அவர் வந்து செஞ்சிருக்காங்க. குறிப்பா இந்து முன்னணி இன்னைக்கு ஒரு கண்டனம் தெரிவிச்சிருக்கு. என்ன அப்படின்னா, நாங்க வந்து எங்களுக்கு ஒரு மாநாடு நடத்தணும் அப்படின்னு இருந்த பொழுது சட்ட விதிமுறைகளுக்கு உட்பட்டு தான் நடத்தணும், நீதித்துறை என்ன சொல்லுச்சோ அதை நாங்க ஃபாலோ பண்ணோம், எங்களோட வாத பிரதிவாதங்கள் எல்லாம் கேட்டு எது சரியோ அந்த ஒரு தீர்ப்பை தான் வந்து நீதியரசர் GR Swaminathan அவர்கள் கொடுத்தாங்க அப்படிங்கறத அவங்களும் முன் வச்சிருக்காங்க. இங்க வந்து திமுக திமுக சார் விசிகா மற்றும் திமுக சார்புடைய அட்வொகேட் விங்கு இவங்க எல்லாருமா சேர்ந்து ஒரு விஷயத்தை வந்து முன்னெடுத்து இதை வந்து லேபிள் பண்ணோம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுவும் குறிப்பா நீதியரசருக்கு எதிராக வந்து இவங்க எல்லாம் வந்து செயல்படுறாங்க. இதுக்கு முன்னாடி இந்த வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் என்ன மாதிரியான கேஸ்ல எல்லாம் ஆஜரானாரு, ஏன் வந்து இவர் வந்து GR Swaminathan மேல வந்து இந்த மாதிரியான குற்றச்சாட்டை வைக்கிறாரு? ஒரு நீதியரசர் வந்து இவர் அவர் வந்து அவருடைய பொசிஷன்ல இருந்து அவர் வேறு விதமா செயல்படுறாரு, ஒருதலை பட்சமா செயல்படுறாரு, அவருடைய பொறுப்புகளுக்கு சரிவர செயல்படலன்னு ஏன் சொல்றாரு? அப்ப இவர் இதுக்கு முன்னாடி என்ன மாதிரியான கேசஸ் எல்லாம் ஹேண்டில் பண்ணியிருந்தாருன்னு பாத்தீங்கன்னா, நம்ம திருப்பரங்குன்ற விவகாரம் நம்ம எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கும். முதல் படை வீடு முருகனுடையது. ஸோ இந்த கேஸ் வந்து சென்சேஷனலா போயிட்டு இருந்தது. இதுக்கு ஆப்போசிட்ல இந்து முன்னணிக்கு எதிராக ஆஜரானவர் வந்து பாத்தீங்கன்னா இந்த வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் அவர்கள். அது மட்டும் இல்லாம அண்ணாமலை அவர்களுக்கு எதிராக ஒரு கேஸ் இருந்துச்சு இல்லையா? ஸோ அதுலயுமே வந்து இவர் தான் வந்து ஆஜராயிருந்தாங்க. இது மட்டும் இல்லாம ஸ்டெர்லைட், ஏழு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஸ்டெர்லைட் போராட்டம், அது சுற்றி நடந்த கலவரங்கள் எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ அந்த கேஸ்லயும் வந்து ஆஜரானவர் தான் இந்த வாஞ்சிநாதன் அவர்கள். அது மட்டும் இல்லாம எட்டு வழி சாலை பிரச்சனையா இருக்கட்டும், சிஏஆ இருக்கட்டும், என்ஆர்சியா இருக்கட்டும், இந்த மாதிரி எதெல்லாம் வந்து மத்திய அரசு பாஜக அரசு கொண்டு வருதோ அதுக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டை கொண்டு அந்த கேஸ்ல எல்லாம் ஆஜராகக்கூடியவர் தான் இந்த வாஞ்சிநாதன் அவர்கள். தொடர்ந்து இந்து மத கடவுள்களை குறித்தும் இந்த மாதிரியான பாஜக அரசு மேல அவருக்கு ஒரு வெறுப்பானது இருக்கு. ஸோ அதை பத்தி பல யூடியூப் சேனல்ல அவரே பேசியிருக்காரு. அதுவும் குறிப்பா இந்து தெய்வங்களை பத்தி தவறான வகையில நிறைய இடங்கள்ல பேசியிருக்காரு. ஸோ இப்போ அவர் ஏன் GR Swaminathan அவர்களை டார்கெட் பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, GR Swaminathan சார் பாத்தீங்கன்னா தன்னையே வந்து ஒரு செல்ஃப் அசஸ்மெண்ட் பண்ணிக்கக்கூடிய ஒரு ஒருத்தர். ஸோ அவர் வந்து ஒரு எக்ஸாம்பிளா இருக்காரு. எல்லா விஷயத்துலயுமே வந்து நடுநிலையோட செயல்படுறாரு. இவங்க என்னதான் வந்து அவர் மேல மதச்சாயம் பூசினாலுமே, தன்னை ஒரு பிராமணரா அவர் காட்டிக்கிறாருன்னு சொன்னாலுமே, அவர் எடுத்திருக்க கேஸ்ல எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அவர் ஒரு ஒரு நியாயமான நிலைப்பாட்டை எடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. எக்ஸாம்பிளுக்கு நம்ம வந்து சவுக்கு சங்கர் கேஸுமே சொல்லலாம். ஒரு இடத்துல அவருக்கு வந்து நெகட்டிவா சொல்லியிருந்தாலுமே பல இடங்கள்ல வந்து அவர் நியாயமான தீர்ப்பை தான் கொடுத்திருப்பாரு. ஸோ ரொம்ப வந்து ஒரு அவர் எடுத்திருக்கிற தீர்ப்புகள்லாம் பாத்தீங்கன்னா எப்போதுமே விவாத பொருளாக தான் இருக்கும். ஸோ இதை வந்து லெஃப்ட் சைட்ல இருக்கவங்க எப்படி ஏத்துப்பாங்க? அதனால தொடர்ந்து வந்து அவரை வந்து டார்கெட் பண்ணும் அப்படின்ற நோக்கமானது அவங்களுக்கு இருக்கு. GR Swaminathan சார் செஞ்சதுலயே நிறைய ஹைலைட்ஸ் நம்ம சொல்லலாம். குறிப்பா அவர் வந்து பாத்தீங்கன்னா ஜூன் அவர் ஒரு செல்ஃப் அசஸ்மெண்ட் பண்ணி ஜூன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் வரைக்கும் தான் கிட்டத்தட்ட வந்து அறுபத்தி நாலாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி எட்டு கேசஸ் ஹேண்டில் பண்ணதை வந்து சொல்லியிருக்காரு. அவரோட தீர்ப்புகள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப எக்ஸாம்பிள் செட் பண்ற மாதிரியான ஒரு தீர்ப்பா இருக்கும். அதோட வந்து தன்னை பத்தி தன்னை தானே வந்து ஒரு செல்ஃப் அசஸ்மெண்ட் பண்ணிக்கக்கூடிய ஒருத்தர், இப்படிதான் நீதியரசர் இருக்கணும், இப்படிதான் கேசஸ் எல்லாம் கையாளணும் அப்படின்ற ஒரு பெஞ்ச் மார்க்கை செட் பண்றாரு. ஸோ எப்போதுமே வந்து லெஃப்ட் சைடுக்கு ஆதரவா இல்லாம இருந்தா அவங்கள வந்து பிராண்ட் பண்றது அப்படிங்கிறது ஒரு வழக்கம். அதனால இந்த ஒட்டுமொத்த இந்த வழக்கறிஞர் குழுவாக இருக்கட்டும் அல்லது வந்து சில நீதி அரசர்களே வந்து இவருக்கு எதிராக செயல்படுறதுக்கு காரணம் இதுவா தான் இருக்க முடியும். ஏன்னா வந்து தன்னை வெளிப்படையா அவர் வந்து ஒரு இந்துன்னு காட்டிக்கிறாரு. நிறைய கேசஸ்ல நியூட்ரலான ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாரு. அவருடைய எக்ஸாம்பிள்ஸ் எல்லாமே வந்து ஆளும் அரசுக்கு எதிராக இருக்கிறதா அவங்க நினைச்சிட்டு இவரை கார்னர் பண்ணும் விதமாக தான் இப்படி பண்ணியிருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த கேஸ் வந்து இப்போ வந்து உயர்நீதிமன்றத்துக்கு போயிருக்கு. ஸோ GR Swaminathan அவர்களுக்கு எதிராக வந்து ஒரு சதிவலை பின்னப்படுது அப்படின்னு தான் சொல்லப்படுது. ஸோ என்ன நடக்குதுன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். மீண்டும் வேறொரு காணொலியில சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.